வணக்கம். இன்று நாம் புட்டீனின் அணுக்குண்டு மிரட்டல் என்பது பற்றி பார்ப்போமாக. ரஷ்யா ஓர் ஆக்கிரமிக்கும் நாடல்ல, அது மற்ற நாடுகளால் அச்சுறுத்தப்படும் நாடாகும் என்பதே ரஷ்ய குடியரசுத் தலைவர் விளாடிமிர் புட்டின் அவர்களின் நிலைப்பாடாகும். தனது எல்லையில் உள்ள நாடுகள் அமெரிக்காவின் தலைமையிலான நேட்டோ படைத்துறை கூட்டமைப்பில் இணைவது ரஷ்யாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாகும் என்பதே அவரது உறுதியான கருத்தாகும். அத்துடன் முன்னாள் சோவியத் ஒன்றிய நாடுகள் ரஷ்யா உருவாக்கிய யூரோ ஏசியன் பொருளாதார ஒன்றியத்தில் இணையாமல் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதையும் புட்டின் விரும்பவில்லை. 2006ஆம் ஆண்டு ஜோர்ஜியா என்ற ரஷ்யாவின் தெற்கு எல்லையில் உள்ள நாடு ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் செய்ததுடன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணையவும் தயாரானது. அதேவேளை 2008 ஜனவரியில் ஜோர்ஜியா நேட்டோ கூட்டமைப்பிலும் இணையும் கருத்து கணிப்பு ஒன்றை தனது நாட்டில் செய்தது. அது ஜோர்ஜிய நாடாளுமன்றத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனால் ரஷ்யா கடும் விசனம் அடைந்தது. ஜோர்ஜியாவின் ஒரு பகுதியான தெற்கு ஒசோட்டியாவிலும் அப்காசியாவிலும் பிரிவினைவாதத்தை ரஷ்யா ஊக்குவித்தது. ஜோர்ஜியா மீது 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி ரஷ்யா பெரும் ஆக்கிரமிப்பு போரை செய்தது. தெற்கு ஒசேசிட்டியாவும் அப்காசியாவும் தனி நாடுகளாக பிரகடனப்படுத்தப்பட்டன. 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி ரஷ்யாவின் தொலைக்காட்சி செய்தியாளர் ஒருவர் அமெரிக்காவை கதிர்வீச்சு மிக்க சாம்பல் மேடாக்கக்கூடிய ஒரே நாடு ரஷ்யா என சூளுரைத்தார். அத்துடன் 2014ஆம் ஆண்டு உக்ரைன் மீது தனது முதலாவது ஆக்கிரமிப்பு போரை ரஷ்யா ஆரம்பிக்கும் போது அமெரிக்க படைகள் உக்ரைன் போரில் தலையிடக்கூடாது என்பதற்காக இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டது. 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி ரஷ்யாவின் தொலைக்காட்சி செய்தியாளர் ஒருவர் அமெரிக்காவை கதிர்வீச்சு மிக்க ஒரு சாம்பல் மேடாக்கக்கூடிய ஒரே ஒரு நாடு ரஷ்யா மட்டுமே என சூளுரைத்தார். 2014ஆம் ஆண்டு உக்ரைன் மீது ரஷ்யா தனது முதலாவது ஆக்கிரமிப்பு போரை ஆரம்பிக்கும் போது அமெரிக்க படைகள் உக்ரைன் போரில் தலையிடக்கூடாது என்பதற்காக இந்த மிரட்டல் ரஷ்யாவில் விடுக்கப்பட்டதாக அப்போது அமெரிக்காவில் பரவலாக பேசப்பட்டது. ஆனாலும் இந்த மிரட்டலை ரஷ்ய அரசு விடுக்கவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
2000ஆம் ஆண்டு ரஷ்யாவின் படைத்துறை விஞ்ஞானிகளுக்கும் படைக்கலன் உற்பத்தியாளர்களுக்கும் புட்டின் கொடுத்த இலக்கு 2020இல் ரஷ்யா உலகின் வலிமைமிக்க படைக்கலன்கள் கொண்ட நாடாக வேண்டும் என்பதே. அவர்கள் அந்த இலக்கை 2018ஆம் ஆண்டில் அடைந்து விட்டதாக சொன்னார்கள். அப்போது ரஷ்ய அதிபர் புட்டின் ரஷ்யா Kh-47M2 Kinzhal என்னும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை உருவாக்கிவிட்டதென்றும் அவை அணுக்குண்டுகளை தாக்கிச் சென்று உலகின் எப்பாகத்திலும் தாக்கக்கூடியவை என்றும் சூளுரைத்தார். 2022இல் உக்ரைனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு போரை ஆரம்பிக்கப் போவார். 2022இல் உக்ரைனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு போரை ஆரம்பித்த போது ஒரு அச்சுறுத்தல் ரஷ்யாவால் விடுவிக்கப்பட்டது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் இரண்டாவது படை நடவடிக்கை ஆரம்பிக்கும் போது ரஷ்யா தனது கலினின்கிராட் என்னும் நிலப்பரப்பில் MiG-31E என்னும் ஒலியிலும் பார்க்க 2 மடங்கு வேகத்தில் பறக்கக்கூடிய விமானங்களையும் Kh-47M2 Kinzhal என்னும் அணுக்குண்டுகளை தாங்கிச் செல்லக்கூடிய ஒலியிலும் பார்க்க 10 மடங்கு வேகத்தில் பாயக்கூடிய ஏவுகணைகளையும் அங்கு நிறுத்தியிருந்தது. அவற்றால் ஐரோப்பாவின் எல்லா நகரங்களையும் தாக்கி அழிக்க முடியும் என்றும் அப்போது செய்திகள் வெளிவந்திருந்தன. பின்னர் உக்ரைன் மீதான இரண்டாவது ஆக்கிரமிப்பு போர் 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. 2022 அக்டோபரில் புட்டின் ரஷ்யா தன்னை பாதுகாக்க தன்னிடமுள்ள எந்த படைக்கலன்களையும் பாவிக்க தயங்காது என்ற ஒரு அடுத்த மிரட்டலை விடுத்தார். அது அணுக்குண்டு மிரட்டல்தான் என அப்போது வியாக்கியானம் சொல்லப்பட்டது. 2023 அக்டோபரில் ரஷ்ய படையினர் அணுக்குண்டுகளை வீசும் சிமுலேட்டட் அட்டாக் என்னும் கணினி மாதிரி போரொன்றை செய்து தமது அணுக்குண்டு வலிமையை பகிரங்கப்படுத்தினர். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரியில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மக்ரன் உக்ரைனுக்கு படைகளை அனுப்ப வேண்டும் என உரையாற்றிய பின்னர் ரஷ்ய உயர்மட்டத்தைச் சேர்ந்தவர்கள் நடுவில் உரையாற்றிய ரஷ்ய தலைவர் புட்டின் மேற்கு நாடுகள் தமது படையினரை உக்ரைனுக்கு அனுப்பினால் அவர்கள் ஓர் அணுக்குண்டு போருக்கு உள்ளாக வேண்டி வரும் என்று எச்சரித்தார். 2022 அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி ரஷ்யா கிரிமியாவுக்கு அமைத்த பாலத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் ரஷ்யா உக்ரைன் மக்களையும் குடிசார் உட்காட்பு மானங்களையும் பாதுகாப்பதற்காக தங்களால் எந்த ஒரு படைக்கலங்களையும் பாவிக்க முடியும் என்ற ஒரு அடுத்த மிரட்டலையும் விடுத்தார். 2023 மார்ச் 9ஆம் தேதி மீயுயர் ஒலிவேக, அதாவது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் 81 உக்ரைன் மீது ரஷ்யா வீசியது. அது உக்ரைனின் பல்வேறு நகரங்களை தாக்கியது. அந்த 81 ஏவுகணைகளில், அதாவது 81 ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளில் 34 ஏவுகணைகளை உக்ரைன் இடைமறித்து அழித்திருந்தது. அப்போ அதனால் இந்த ரஷ்யாவினுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளினுடைய திறன் பற்றிய ஒரு ஐயப்பாடு எழுந்தது. ஜோ பைடனும் அவரது நேட்டோ நண்பர்களும் உக்ரைன் போர் பரவலடைவதை பற்றியே அதிகம் அச்சப்படுகின்றனர். சிலர் புட்டீன் அணுக்குண்டு பாவனையை பற்றி அடிக்கடி பேசுவது அவரது அரசியல் சதுரங்க விளையாட்டு என்கின்றனர். அமெரிக்காவுடனான படைக்கல உற்பத்தி போட்டியால் தான் சோவியத் ஒன்றியம் வீழ்ச்சி அடைந்தது என்பது புட்டீனுக்கு நன்கு தெரியும். அதனால் தனது படைக்கலன்களின் தரங்களையும் எண்ணிக்கையையும் அதிகரிப்பதிலும் பார்க்க தன்னிடம் இருக்கும் அணுக்குண்டுகளை வீசுவேன் எனச் சொல்லி உக்ரைன் போரில் நேட்டோ நாடுகள் அதிக ஈடுபாடு காட்டுவதை தடுக்க புட்டீன் முயல்கின்றார். 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 11ஆம் தேதி ரஷ்யாவை இலக்கு வைத்து நேட்டோ படையினர் தம் அணுக்குண்டு படைக்கலன்களை நகர்த்தியிருந்தார்கள். இது ஓர் அணுக்குண்டு போருக்காக அல்ல, ஆனால் புட்டினுக்கு பதில் மிரட்டல் விடுப்பதற்காகவே அவை நகர்த்தப்படுகின்றன என்று சொல்லப்படுகின்றது. அணுக்குண்டு போரில் யாரும் வெல்ல முடியாது என்பதையும் இருதரப்பும் பேரழிவில் சந்திக்க வேண்டும் என்பதையும் இருதரப்பினரும் நன்கு அறிவர். அதனால் ஒரு அணுக்குண்டு போரை இருவரும் தவிர்க்க விரும்புவார்கள். ஆனால் ஒருவருக்கொருவர் அணுக்குண்டு போர் பற்றி மிரட்டல்களையும் பதில் மிரட்டல்களையும் விடுத்துக் கொண்டே இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.